மூன்று முறை முதல்வராக இருந்த ஓபிஎஸ்ஐ முன்வரிசையில் அமர்த்துவது சபாநாயகருக்கான எனது தனிப்பட்ட அதிகார உரிமை என்றவர் சபாநாயகர் அப்பாவு. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் எழுந்து அப்பாவு அவர்களிடம் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியின் பங்காளி வன்மத்தை ஏற்றுக்கொண்டு அவரது விருப்பத்திற்கு ஏற்ப மூன்றாவது வரிசைக்கு ஓபிஎஸ் இருக்கையை மாற்றுங்கள் என்றதும் அதனை ஏற்று ஓபிஎஸ் இருக்கை உடனே பின்னுக்கு தள்ளப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நான் இப்போது இருக்கும் அரசு பங்களாவை எனக்கு ஒதுக்குங்கள், அது எனக்கு ராசியான வீடு என எடப்பாடி வேண்டுகோள் வைத்ததும் உடனே அந்த அரசு இல்லமே அவருக்கு ஒதுக்கப்பட்டது. மேலும் எடப்பாடி மீதான அனைத்து வழக்குகளும் தொட்டிலிட்டு தூங்க வைக்கப்பட்டிருப்பதோடு எடப்பாடி மீது எந்த வழக்கும் பாயாத வகையில் அவரை பொத்தி பாதுகாக்கிறது திமுக ஆட்சி. வீட்டுக்காரன் தயவிருந்தா விடிய விடிய திருடலாம் என்னும் கதையாக திமுகவின் விடியல் கம்பெனியும் எடப்பாடியின் விடியா மூஞ்சி கம்பெனியும் சிண்டிகேட் போட்டுக்கொண்டு தமிழக அரசியலை சீரழிக்கிறார்கள் என்பதே உண்மை. திமுக கட்டிய பதினாறு கோடி ரூபாய் பாலம் வேண்டுமானால் மூன்றே மாதத்தில் இடிந்து போயிருக்கலாம். ஆனால் எடப்பாடியுடன் திமுக கட்டியிருக்கும் ரகசிய உறவு பாலம் மூன்றரை வருடங்களை கடந்து மிக கெட்டியாக பாம்பன் பாலம் போன்று பக்காவாக இருக்கிறது என்பதே உண்மை.